அனைவருக்கும் வணக்கம். நம்ம கார் வந்து 15 லட்சம் ரூபாய்க்குள்ள பட்ஜெட்ல வாங்குறவங்க நிறைய பேர் நம்ம வாடிக்கையாளர்களா இருக்காங்க, புது வாடிக்கையாளர்களாகவும் மாறிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நிறைய பேர் எங்க கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, சார் நாங்க வந்து இந்த வாட்டி புது கார் வாங்கியிருக்கோம், அதனுடைய அதுக்கு என்னென்னலாம் நாங்க பண்ணணும், ஒரு புது கார் வாங்கினா நாங்க பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருக்காங்க. நிறைய கஸ்டமருடைய அனுபவம், அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறதுல அவங்களுக்கு என்ன நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற அனுபவத்துல கிடைச்ச அனுபவத்தோட தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். குறிப்பா ஒரு வண்டி நம்ம வாங்குறோம் அப்படின்னா, எப்படி ஒரு மொபைல் வாங்கினா அதுக்கு மொபைல் கவர் போட்டு வச்சா அதனுடைய லைஃப் இன்க்ரீஸ் ஆகுதோ, அதே போல கார் வாங்கும் பொழுது காருக்கு தேவையான ஒவ்வொரு காருடைய எல்லா பார்ட்ஸுக்கும் தேவையான ஒரு ப்ரொடெக்ஷன் கோட்டிங் போடையில அதனுடைய லைஃப் வந்து ரொம்ப நல்லா அதிகமாகுது. அதே போல அந்த காரை சேல் பண்ணும்போது அதனுடைய ரீசேல் வேல்யூ ரொம்ப அதிகமாகுது. இது மட்டும் இல்லாம நம்ம அந்த காரை எப்பவுமே நியூ அண்ட் ஃப்ரெஷ்ஷா அதுவே அதை மெயின்டைன் பண்ணிக்கிற அளவுக்கான பாதுகாப்புக்கான கோட்டிங்ஸ், பாதுகாப்புக்கான ப்ரொடெக்ஷன் சர்வீசஸ் இன்னைக்கு நம்ம 5K car கேர்ல ரொம்ப ரொம்ப வலிமையா நம்ம வாடிக்கையாளர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது என்னென்னு நம்ம எடுத்தோம்னா, ஒரு புது கார் நம்ம வாங்கிடுறோங்க. வாங்கினதிலும் மெயினா நம்ம பாதுகாக்க வேண்டியது அதிகமான சர்ஃபேஸ்ல இருக்கிறது இந்த பெயிண்ட் சர்ஃபேஸ். இதுதான் வெளியே வந்து வெயில்ல நோக்கி இருக்கிறது. இதை பாதுகாக்கிறதுக்கு தேவையான Teflon coating or ceramic coating. 15 லட்சம் ரூபாயில நான் பட்ஜெட்ல ஒரு கார் வாங்கியிருக்கேன் அப்படின்னா Teflon coating or ceramic coating, இது வந்து பெயிண்டை வந்து வெளியே கம்ப்ளீட்டா பாதுகாத்துருது. அப்புறம் நம்ம காருடைய கண்ணாடியில வந்து வைப்பர் வந்து மழை காலத்துல அதிகமா நம்ம பயன்படுத்துவோம், வாஷிங்க்கு நிறைய இடத்துல கொடுப்போம். அப்போ வந்து மழை காலத்துல டிராவல் பண்ணுவோம். அப்போ அதை வந்து இந்த ரெயின்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கும் வைப்பர் ஸ்கிராட்சில இருந்து பாதுகாக்கிறதுக்கும் கண்ணாடியை கிளாஸ் ப்ரொடெக்ஷன் கோட்டிங் அப்படிங்கிறது வந்து நம்ம பண்ண வேண்டியது ரொம்ப மிக முக்கியமான ஒரு கோட்டிங். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வைப்பர் வந்து ஸ்மூத்தா பண்றதுக்காக வைப்பர் ஸ்மூத்னர் சொல்யூஷன் வந்து நம்ம ஆட் பண்ணணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சீட் கவர். காருடைய இன்டீரியருக்குள்ள போயிடுறோம்னா சீட் கவர், வண்டியுடைய ஒரிஜினல் சீட் கவருக்கு மேல ஒரு சீட் கவர் ஒண்ணு நம்ம போடையில ஒரிஜினல் சீட் கவர் பாதுகாக்கப்படுது. சீட் கவரும் கழுத்துக்கு தேவையான அந்த கழுத்து பில்லோ, அந்த தலகாணி அதுன்னு வச்சிடறோம். அப்புறம் காருடைய ஃப்ளோர் மேட்டும் கம்பல்சரி ஒரு புது காருங்கையில நம்மளுக்கு தேவை. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா காருக்கு தேவையான சன்ஃபிலிம். அது வந்து காருடைய சூரியன் வந்து நேரா அடிக்கல நம்ம வந்து ஏசி வந்து அதனுடைய இம்பாக்டும் குறையும். ரெண்டாவது வந்து சன்பிலிம் உடைய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, சூரியன்ல இருந்து வர்ற அந்த கிளாரும் ஆப்போசிட் வெஹிக்கிள் நைட்டு டிராவல் பண்ணும்போது வர்ற கிளாரையும் இந்த சன்பிலிம் கண்ட்ரோலும் பண்ணும். அதே போல யூவி ரேஸ்ல இருந்து வந்து உள்ள வர்ற ஹீட்டையும் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அப்ப அதுக்கு தேவையான கிளாஸ் ப்ரொடெக்ஷனுக்கு தேவையான சன்பிலிம் வந்து நம்ம காருக்கு பண்ணணும். அப்புறம் காரை மழை காலத்துல டிராவல் பண்ணும் பொழுது காருடைய அண்டர்பாடி வந்து ரஸ்ட் ஃபார்ம் ஆகி காருடைய லைஃப் போகாம இருக்கிறதுக்கு தேவையான Warranty rubber coating, rubber protection coating, இதனால அண்டர் பாடி கோட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும்னா காரை வந்து துருப்பிடிக்கிறதுல இருந்து நம்ம காரை பாதுகாக்குது. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா காருடைய என்ஜின் பார்ட்ல என்ஜின் ரூம் கோட்டிங், அதாவது வந்து engine room coating, battery terminal coating, இது ரெண்டும் என்ன பண்ணுது அப்படின்னா காருடைய மழை காலத்துல வெஹிக்கிள் டிராவல் பண்ணாலும் அது வந்து நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருது. அப்புறம் ரேட்டு, இப்ப நம்ம ஊர்களில் எலி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இல்லாமல் இருக்கலாம், நம்ம வெளியே நிறுத்துற இடங்கள்ல இருக்கலாம். அப்ப அதுல இருந்து நம்ம எலி கடிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு பல லட்சம் ரூபாய் செலவாகும். இது வெறும் 1500 ரூபாய்க்குள்ள நம்மளுடைய காரை வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி காருடைய பெயிண்ட், கண்ணாடி, அண்டர்பாடி, இன்டீரியர் இது எல்லாம் ஒட்டு மொத்தமா பாதுகாக்கிற இந்த சர்வீசஸ் பூராமே நம்ம ஒரு புது கார் வாங்குறோம் அப்படின்னா கம்பல்சரி நம்ம வந்து பண்ணணும். இதை பண்றது மட்டும் இல்லாம ரெகுலர் இன்டர்வல்ல காரை வந்து மெயின்டைன் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா மெயின்டெனன்ஸ் ஏஎம்சி சர்வீஸ் நம்ம 5K car கேர்ல அஃபோர்டபுள் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு 33 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா போதும். உங்க காரை எங்க காரா பார்த்து புது காரா வச்சுக்கிறது எங்களுடைய கடமை. ஒவ்வொரு பிரான்ச்லயும் இந்த மாதிரி 500 கஸ்டமர்களுக்கு மட்டும் நாங்க ஸ்பெஷல் சர்வீஸா பிரீமியம் ஏஎம்சி பிரீமியம் கஸ்டமர்னு செலக்ட் பண்ணி புதுசா கார் வாங்குறவங்களுக்கு நாங்க பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு கார் நான் புதுசா வச்சிருக்கேன் அப்படின்னா நான் செய்ய வேண்டிய விஷயங்கள். இதனால எனக்கு கிடைக்கிற பெனிஃபிட் என்ன? நான் எந்த ஃபங்க்ஷனுக்கு எப்ப கார் எடுத்தாலும் என் கார் புதுசா இருக்கும். அதே போல என் காரை விற்கும் போது ரீசேல் வேல்யூ நான் இந்த என்ன இன்வெஸ்ட் பண்றேனோ இன்டூ 3 டைம்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். மினிமம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்டூ 3 டைம்ஸ் வரைக்கும் நம்மளால வாங்கிக்க முடியும். இது வந்து கிடைக்கிற ஒரு பெரிய பெனிஃபிட். அடுத்தது நம்ம புது கார் வாங்கிட்டு நம்ம அங்க அவங்க ஸ்கிராச் பண்ணிடுவாங்களோ இங்க நிறுத்துறோமோ அப்படிங்கிற அந்த ஒரு பயத்திலிருந்து, அந்த பய உணர்வுல இருந்து வெளியே வந்துட்டு காரை எங்க நிறுத்தினாலும் கார் பாதுகாப்பா இருக்கும். குறிப்பா அந்த செராமிக் கோட்டிங் எல்லாம் பண்ணிட்டா கார் வந்து வாஷ் பண்றதே ரொம்ப, அதாவது வந்து மண்ணு பட்டுச்சுனாலே அதுவே சரியாயிடும். அதுவே கொஞ்சம் வண்டி ஃபாஸ்டா போச்சுன்னா மண்ணே வெளியே போயிடும். அந்த அளவுக்கு மழை வந்துச்சுன்னா மழை தண்ணியே நிக்காது. தன்னை தானே கியூர் பண்றதுக்கு அளவுக்கான ப்ரொடெக்ஷன் கோட்டிங்ஸ் தான் நான் சொன்ன விஷயங்கள். இந்த வருஷம் 2025 யார் யாரெல்லாம் கார் வாங்கியிருக்கீங்களோ வாங்க போறீங்களோ 10,000 ருபீஸ் அமௌண்ட்டை வந்து சேவ் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும், நம்ம காரை சூப்பரா ப்ரொடெக்ட் பண்ணவங்களை செலிப்ரேட் பண்ற விதமா நம்ம 5K car care ஒரு டஸ்டர், ஒரு டவல், அதே போல அந்த காரை மெயின்டைன் பண்றதுக்கு தேவையான வைப்பர் சொல்யூஷன், அதே போல கிளாஸ் சொல்யூஷன், காருக்குள்ள ஏதாச்சும் இருந்துச்சுன்னா துடைக்கிறதுக்கு தேவையான சொல்யூஷன், இதை மொத்தமா ஒரு 4000 ரூபாய் ஒருத்துள்ள ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டையும் 5K car care வந்து உங்களுக்கு கொடுக்குது. அதை நீங்க வாங்கிக்கணும்னா இந்த பணத்தை, இந்த 10,000 நீங்க சேவ் பண்ணிக்கலாம். ஓவராலா எல்லா சர்வீஸும் நீங்க பண்றதுனால உங்களுக்கு எங்களால இதுல 10,000 ரூபாய் உங்களுக்கு உங்க பணத்தையும் எங்களால மிச்சம் பண்ண முடியும். அதே போல ஒரு 4000 ரூபாய் உங்களுக்கு ஒரு கிஃப்டையும் நம்ம 5K car care கொடுக்குது. அதை அவைல் பண்றதுக்கு அதுக்கான டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கு. கண்டிப்பா நம்ம காரை புதுசு ஃப்ரெஷ்ஷா மெயின்டைன் பண்றதுக்கு 5K car கேருக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்கும் அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் இந்த நேரத்துல என்னுடைய மனதார நன்றியை ஒரு முறை சொல்லிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.